ஒரு கல்லூரியில இருந்து கொண்டு, ஒரு விடுதியில் இருந்து கொண்டு, ஹாஸ்டல் ஹாஸ்டல் இருந்துக்கிட்டு ஒரு ஏழை மாணவி, ஏன்னா நாட்டுப்புற பாடல் நல்லா ரசிக்கிறதுனால நான் சொல்றேன், ஏ- ஏழை மாணவி தன்னுடைய அம்மாவுக்கு லெட்டர் போடுறா. நீங்க எல்லாம் அதை கேட்டிருப்பீங்க. அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம், அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம், ஏதோ நானும் இருக்கிறேன் உருப்படியா படிக்கிறேன், ஏதோ நானும் இருக்கிறேன் உருப்படியா படிக்கிறேன், யாரும் இல்ல நமக்கு நீயும் எப்படி இருப்பன்னு நினைக்கிறேன், அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம். அப்புறம் என்ன வரும்? கிழிஞ்ச சட்டைக்காரி இன்னு கிண்டலா தான் பேசுறாங்க, கிழிஞ்ச சட்டைக்காரி இன்னு கிண்டலா தான் பேசுறாங்க, ஏன் மனசு தாங்காம நான் அழுகிறேன் அம்மா, ஏன் மனசு தாங்காம நான் அழுகிறேன். தோட்டக்காரையா வீட்டுல பழைய சட்டை தருவதா சொன்னீங்களே, தோட்டக்காரையா வீட்டுல பழைய சட்டை தருவதா சொன்னீங்களே, வரும்போது மறக்காம வாங்கி வாங்கம்மா, நீங்க வரும்போது மறக்காம வாங்கி வாங்கம்மா. விடுதி சோறு புழுவுன்னு வீதியில் எல்லோரும் கொட்டுறாங்க, விடுதி சோறு புழுவுன்னு வீதியில் எல்லோரும் கொட்டுறாங்க, நான் மட்டும் தம்பிக்கு ஊட்டுற நினப்பில் அழுதுகிட்டே தின்னுக்கிறேன், நான் மட்டும் தம்பிக்கு ஊட்டுற நினப்பில் அழுதுகிட்டே தின்னுக்கிறேன். அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம். கீழாண்ட செவுத்தோரம் மறந்தும் போகாதம்மா, கீழாண்ட செவுத்தோரம் மறந்தும் போகாதம்மா, அங்க கருணாக்கும் வெடிப்புள்ளதா இருக்குது, மேலாண்ட கூரை மேல சாக்க கிழிச்சி போடுங்கம்மா, மேலாண்ட கூரை மேல சாக்க கிழிச்சி போடுங்கம்மா, மேக்கத்தி மழை அடிச்சுதுன்னா இருக்கும் இடம் நனைஞ்சிரும் அம்மா, மேக்கத்தி மழை அடிச்சுதுன்னா இருக்கும் இடம் நனைஞ்சிரும். பாத்திரம் தேய்ச்ச கையெல்லாம் காயம்னு சொன்னாங்க, பாத்திரம் தேய்ச்ச கையெல்லாம் காயம்னு சொன்னாங்க, நெஞ்சு வேகுது எனக்கு நீயும் மஞ்ச பத்தும் போட்டுக்கம்மா, நெஞ்சு வேகுது எனக்கு நீயும் மஞ்ச பத்தும் போட்டுக்கம்மா, நெஞ்சு வேகுது எனக்கு நீயும் மஞ்ச பத்துவும் போட்டுக்கம்மா, அம்மா நெஞ்சு வேகுது எனக்கு நீயும் மஞ்ச பத்துவும் போட்டுக்கம்மா. இப்படிக்கு உங்கள் அன்பு மகள் கோடீஸ்வரி.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் nine four four three five five four two four four.